அன்பர்களே, இந்த காலை நேரத்தில் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு இந்த யூடியூப் மூலமாக நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு நீங்கள் ஆவலாக நீங்கள் அமர்ந்திருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களோடு பேசுவாராக. நம்ம ஒவ்வொரு இந்த தபசு நாட்களில ஒவ்வொரு நாட்களும் நம்ம கர்த்தருக்கு அருவருப்பு என்ற தலைப்பின் கீழாக எதெல்லாம் அருவருப்பான காரியம் என்பதை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். ஆனா இந்த சண்டே இந்த காலை நேரத்துல லெந்து நாட்களை 40 நாட்களை ஓய்வு நாள் லெந்து நாட்களாக சேர்க்கப்படாது. ஏன் அப்படின்னா திருச்சபையினுடைய வரலாறு பார்க்கும்போது ஓய்வு நாள் கர்த்தர் உயிர்த்தெழுந்த ஒரு நாள். அதைத்தான் நம்ம ஞாயிறு ஆராதனையாக ஞாயிறாக நம்ம அனுசரித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த ஓய்வு நாள்ல ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களோடு நான் பேசி உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த ஓய்வு நாள்ல உங்களோடு பேசக்கூடிய கர்த்தருடைய வசனம் குறைவில்லாத ஆசீர்வாதம். அதை குறித்து உங்களோட நான் பேச ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவாராக. இன்னைக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்றால் நம்முடைய சரீர பிரகாரமான சுகம், நல்ல வீடு வாங்கணும், நல்ல ஆசீர்வாதம், பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகணும், பிள்ளைங்க நல்ல ஒரு படிப்புல எட்டி பிள்ளைங்க நல்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், உயர்ந்த இடத்துல இருக்கணும், நம்ம சம்பூர்ணமா இருக்கணும். இது எல்லா ஆசீர்வாதங்களை இந்த காலங்களில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், அதை தேடி கொண்டிருக்கிறோம். ஆனா வேதத்தை நம்ம திருப்பும் போது ஆண்டவர் நமக்கு குறைவு இல்லாத, குறைவுபடாத ஒரு ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 16வது வசனத்தை நீங்க திருப்பிக் கொள்ளும் பொழுது, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த சம்பவம். எலியாவை கர்த்தர் சாரிபாத் இந்த விதவினுடைய பட்டணத்திற்கு வீட்டுக்கு அனுப்புகிறதை பார்க்கிறோம். அவன் கடந்து போகிறான். தேசம் முழுவதும் பஞ்சம். அவருடைய வாழ்க்கையில எல்லா வறுமையை சந்தித்து கொண்டிருக்கும் போது இந்த எலியாவை கொண்டு கர்த்தர் சாரிபாத் நம்ம விதவினுடைய வீட்டுல ஒரு அற்புதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே அவருடைய வாழ்க்கையில பானையில மாவு குலைந்து போகவே இல்லை, செலவழிந்து போகவே இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகலன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம இப்போ ஒரு மாவு பிணைகிறோம், நம்ம எடுத்து ஒரு தோசை மாவு ஊத்துறோம்னா எடுக்கும்போது குறைவுபட்டு விடுகிறது, குறைவுபட்டு போய் விடுகிறது. மீண்டும் அதை உண்டாக்குவதற்கு மறுபடியும் ப்ரிப்பரேஷன் பண்ணுகிறோம். ஆனா இந்த வசனத்துல அவள் எடுக்க எடுக்க குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதத்தை இந்த விதவினுக்கு வாழ்க்கையில பெற்றுக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆசீர்வாதம் குறைவுபட்ட நிலைமையில இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில குறைவுபட்ட ஆசீர்வாதத்தோடு இருக்கலாம், இல்லது உங்களுடைய தொழில்களில குறைவுபட்ட ஒரு ஆசீர்வாதத்தோடு நீங்கள் அமர்ந்திருக்கலாம். குறைவில்லாத ஆசீர்வாதத்தை இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அதற்கு இந்த சாறிபாத் விதவையினுடைய வாழ்க்கையில ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த சாறிபாத் என்பவருடைய விதவையினுடைய வாழ்க்கையில காணப்பட்ட காரியம் என்ன என்று பார்க்கும் பொழுது 11வது வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது அவள் ஆண்டவர்கிட்ட கேட்கிற அவன் கையில என்ன இருக்குன்னு கேட்கும்போது கொஞ்சமாவும் கொஞ்சம் எண்ணெயும் இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறாள். 13வது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அதிலே ஒரு சிறு அடைய, முதலில் அதுல ஒரு சிறிய அடைய எனக்கு உண்டு பண்ணி கொண்டு வா என்று எலியா தீர்க்கதரிசி கேட்கிறார். இந்த சாறிபாத் விதவையினுடைய தேசத்துல ஃபுல்லாமே பஞ்சம், அவருடைய கணவனை இழந்து போனால் கடைசி நேரத்துல அந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு மரிக்கக்கூடிய அவளும் பிள்ளையும் மரிக்கக்கூடிய கடைசி தருவாயில இருக்கும்போது அவள் தீர்க்க தரிசிக்கு அந்த முதல் அடைய சுட்டு கொண்டு வா என்று சொல்லும் பொழுது கீழ்ப்படிந்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடிகிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்மிடத்துல குறைவில்லாத ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னா நீங்க முதல் முதல் நீங்கள் ஆண்டவருக்காக உங்களுடைய நேரத்தை, ஆண்டவருக்கு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய பரிசுத்தத்தை, ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய உங்களுடைய ஆசீர்வாதத்தை முதல் முதல் நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கிறவர்களாக இருக்கிறீர்களா என்பதை யோசித்து பாருங்க. அதுல முதல் அடைய ஆண்டவருக்கு கொண்டு வருகிறாள். ஆனா ஆண்டவர் உங்களை எதிர்பார்த்து நிற்கிறாள். நீங்க எதை ஆண்டவருக்காண்டி கொண்டு வாரீங்க? நீங்க முதல்ல ஆண்டவர் கொடுக்குறீங்களா, அல்லது எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசி நேரத்துல ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம், கடைசி நேரத்துல இருக்கக்கூடிய மிச்சத்தை ஆண்டவருக்கு கொடுப்போம் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. முதல் அடைய ஆண்டவருக்கென்று கொடுக்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த குறைவில்லாத ஆசீர்வாதத்தை அவள் பெற்று கொண்டதற்கு ஒரு ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. 16வது வசனம், கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த விதவை எலியாவின் வார்த்தையை கனப்படுத்தினாள், கர்த்தருடைய வார்த்தையை கனப்படுத்தினவளாக காணப்பட்டாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எலியா சொல்லுகிறான், நீங்க போய் உனக்கு உண்டான முதல் அடைய எனக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது எலியாவின் வார்த்தையின்படி அந்த விதவை செய்கிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு நிறைய நேரத்துல ஊழியக்காரங்களை குறை பேசி கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்துல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். இந்த ஊழியக்காரங்க அப்படி, அந்த ஊழியக்காரங்க இப்படி, இந்த ஊழியக்காரங்க இப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்துல நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைய இந்த சாரிபாத் விதவையானவள் எலியாவின் வார்த்தையை கனம் பண்ணினதுனால கர்த்தர் அவளுடைய வறுமையின் காரியத்தை கனம் பண்ணி ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறார். அவளுடைய இல்லாமை ஆசீர்வதிக்கிறாள். அவருடைய வருத்தத்தின் அப்பத்தை ஆசீர்வதிக்கிறாள். வேதம் சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ கிரிட்டிசைஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு விலகி ஆண்டவருடைய வசனத்துல நீங்க கட்டப்படுங்க. கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கனம் பண்ணுவதற்காய் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய பேர குழந்தைகளுடைய வாழ்க்கையில, உங்களுடைய திருச்சபையில, உங்களுடைய எதிர்காலத்துல ஒரு குறைவில்லாத ஆசீர்வாதத்தை நீங்கள் அல்ல அல்ல குறைவுபடாத ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இன்றைக்கு நான் ஆண்டவருக்கு முதல் தரமானதை நான் கொடுக்க விரும்புகிறேன். இன்றைக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை நான் கனம் பண்ண என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். அந்த ஆசீர்வாதத்தை எந்த நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒப்பு கொடுக்கலாமா? அப்படியே நம் தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே, குறைவில்லாத ஆசீர்வாதத்தை என் குடும்பத்துக்கு தாரும், குறைவில்லாத ஆசீர்வாதத்தை என் பிள்ளைகளுக்கு தாரும், குறைவில்லாத ஆசீர்வாதத்தை என்னுடைய வியாபாரத்துல தாரும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுங்க. நான் எவைகளிலெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு, எவைகள் எல்லாவற்றிலையும் நான் கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணுவதற்கு நான் அசட்டையாய் மாறிவிட்டனோ அதிலிருந்து நான் திரும்பி வருகிறேன். ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய முதலிடத்தை நான் எதெல்லாம் கொடுக்க மறந்தனோ அதிலிருந்து நான் உம்முடைய கரத்துல நான் வருகிறேன், கொடுப்பதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது குறைவில்லாத ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்துக்கு கடந்து வருகிறது. குறைவில்லாத ஆசீர்வாதம் நீங்க செய்யக்கூடிய பணிகளில் கடந்து வருகிறது. குறைவில்லாத ஆசீர்வாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளிலும் கடந்து வருகிறது. ஆண்டவரே, உண்மையாய் அர்ப்பணிக்கிறேன். இந்த வசனத்துக்கு நேராய் திரும்புகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குறைவில்லாத ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. பஞ்ச காலங்கள் நிறைவு மட்டும் சாரிபாத்தினுடைய வீட்டுக்குள்ளாக அவனுடைய ஆசீர்வாதம் வெளிப்பட்டது போல ஆண்டவருடைய ஆசீர்வாதம், குறைவில்லாத ஆசீர்வாதம் வெளிப்படுவதாக. பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.